Hi friends, welcome to Nithika சமையல். பழத்துங்களில் சிறந்த பழம் இந்த மாதுளை பழம்னு கூட சொல்லலாம். நிறைய சத்துக்கள் குவிந்த பழம் இந்த மாதுளை பழம். Vitamin C, vitamin A, fibre, potassium இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை க கழிவுகளெல்லாம் நீக்கி நோய்கள் வராமல் தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்ம உடலில் இரும்புச்சத்து குறைவாக இருந்தால் நம்ம தினம் இது சாப்பிட்டுட்டு வரும்போது அதிகபட்ச இரும்புச்சத்து கொடுக்குற பழம் கூட இந்த மாதுளை பழம்னு கூட சொல்லலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை நம்ம குழந்தைங்களுக்கு ஜூஸாக போடாமல் நம்ம இப்படியே சாப்பிட்றதுக்கு கொடுக்கும்போது அந்த விதையோடு சாப்பிடும்போது இன்னும் நியூட்ரியன்ட் அதிகமாகவே கிடைக்குது. நம்ம ஜூஸாக போடும்போது கூட நம்ம அந்த விதையெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் குடிச்சிட்டு வந்தால் நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு மென்சஸ் ப்ராப்ளம் இருந்தால் இந்த மாதுளை பழ ஜூஸை டெய்லி குடிச்சிட்டு வந்தால் அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் வெறும் வயிற்றில் நம்ம குடிக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு சீராக்கி கொலஸ்ட்ரால் லெவலை கம்மியாக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு மாதுளை பழம் ரொம்பவே நல்லது. இதயத்தில் ஏற்படும் எந்த நோயாக இருந்தாலுமே சீக்கிரமே குணப்படுத்தும். இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இரத்த குழாயில் ஏற்படும் அடைப்பை எல்லாமே இது சீராக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அதனால நம்ம இந்த மாதுளை பழ ஜூஸை அடிக்கடி குடிச்சிட்டு வரலாம், ஆரோக்கியமாக வாழலாம். Okay friends, thank you for வாட்சிங். பாய்.